இந்த ஒரு தீவிரவாதிகளோட தாக்குதல் என்பது இதுவரை இல்லாத அளவில் அல்லது இதுவரை நடைபெற்று இல்லாத வகையில் ஒவ்வொரு அங்கே இருந்தக்கூடிய ஆண்களை வந்து அவங்க வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தை இஸ்லாமியரா என்று பார்த்து சுட்டார்கள் அப்படின்னு சில தகவல்கள் நம்ம பார்க்குறோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு வழக்கமான தாக்குதலை கடந்து ஏதோ ஒரு மெசேஜை சொல்கிறார்கள் அப்படின்ற இடத்துல தான் இந்த ஒரு தாக்குதல் பார்க்கப்படுகிறது. இதுதான் ஒருவேளை இவ்வளவு கலைபரத்திற்கும் காரணமா என்றும் என்ன தோன்றுகிறது. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் வந்து இஸ்லாமியர்களா என பார்த்து சுட்டார்கள் அப்படிங்கிற தகவல்கள் பரவலாக வருகிறது.
அப்படியான தகவல் வரதை நம்ம பார்க்குறோம். ஆமாம் ஆமாம்.
அது எந்த அளவுக்கு உறுதியானதுங்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த இறந்தவர்களில் இஸ்லாமியரும் இருக்கிறார், அது மறந்துவிடக்கூடாது. அதே போல் அந்த இறந்த அங்கே பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றியவர்கள் இஸ்லாமியர்கள்.
கன நேரத்தில் காப்பாற்றியவரும் இஸ்லாமியர் தான்.
இன்றைக்கு வந்து ஒரு பெரும் கூட்டத்தை அவர்கள் வந்து அந்த மலையிலிருந்து கொண்டு வந்து விமான நிலையம் வரை அவர்களை கொண்டு வந்து திருப்பி அந்தந்த மாநிலங்களுக்கு அனுப்பி வைத்த வரை இஸ்லாமியர்கள் இருந்திருக்கிறார்கள்.
அவங்க பங்கு அளப்பரியது
இன்றைக்கு நீங்கள் சமீபத்தில் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் ஒட்டுமொத்த மக்களும் ஒன்று திரண்டு இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துகிறார்கள். நடத்தியவர்கள் யார் என்று சொன்னால் இஸ்லாமியர்கள். அவை இஸ்லாமியர்களை குறிவைத்து இன்றைக்கு விமர்சனங்கள் செய்யப்படுகிறது. இஸ்லாமியரா இல்லையா அப்படிங்கிறத பார்த்து சுட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு பெண் சொல்வது போல ஒரு Video வந்து கொண்டிருக்கிறது. அதில் இஸ்லாமியர்களும் பலியாயிருக்கிறார்கள். அன்றைக்கு அங்கே உதவி செய்தவர்களும் இஸ்லாமியர்கள் தான், தப்பித்தவர்கள். அந்த சூழ்நிலையில் நாங்கள் ஒரு குழந்தையை ஒரு புறம் பயிற்சி, நான் ஒரு புறம் வந்து விட்டேன், என்னுடைய குழந்தையை காப்பாற்றியது இஸ்லாமியர் தான், என்னை கொண்டு வந்து சேர்த்தது இஸ்லாமியர் தான் அப்படிங்கிற சொன்ன செய்தி இருக்குது. இன்னொரு பிஜேபி முக்கிய பிரமுகர், ஹரியானா சேர்ந்தவர் நினைக்கிறேன், நாங்கள் சுற்றுலா சென்றிருந்தோம், என்னுடைய மனைவி மக்கள் வேறு இடத்திற்கு சென்று விட்டார்கள், நான் ஒரு இடத்தில் இருந்தேன், என் மனைவியும் குழந்தையும் காப்பாற்றியது ஒரு இஸ்லாமியர் தான், அவருக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன் என்று பிஜேபியின் முக்கிய பொறுப்பில் உள்ள ஒருவர் சொல்லக்கூடிய செய்தியும் நம்ம பார்க்கிறோம்.
பதிவு செய்திருக்கிறார்.
அப்போ இங்கே மதம் பார்க்கப்பட்டதாக தெரியலை. தீவிரவாதிக்கு மதம் கிடையாது. இஸ்லாமிய மதம் வந்து தீவிரவாதத்தை ஆதரிப்பதில்லை. இஸ்லாமிய மதம் சொல்கிறது, ஒருவரை நீ கொலை செஞ்சால் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்தையே நீ கொலை செய்ததற்கு சமம், அப்போ நீ ஒட்டுமொத்த பாவத்தையும் செய்கின்றாய். அப்போ அப்படி வந்து ஆதரிக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் அல்ல. இவர்கள் மூடர்கள், இஸ்லாத்தை பற்றி அறியாதவர்கள், ஏதோ ஒரு தூண்டுதலின் காரணமாக இவர்கள் செய்கிறார்கள். இதற்கு மத சாயம் பூசுவது தேவையற்றது என்பது எங்களுடைய கருத்து.
இப்போ இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபடவே மாட்டார்கள் என்பதுதான் உண்மை.
முனை
அது மறுப்பதற்கில்லை. அது உண்மையான இஸ்லாத்தை புரிந்து கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளதான் செய்வார்கள்.
செய்கிறார்.
ஆனால் மீண்டும் மீண்டும் ஒரு புனைவு கட்டமைக்கப்படுகிறது, ஒரு புனைவை நோக்கி நகர்த்துகிறார்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அது மறுப்பதற்கில்லை.
கண்டிப்பாக.